குறிப்பாக துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் உங்கள் ராசியின் சூரியன் மற்றும் புதன் இணைவதால் உருவாகும் புதாத்திய யோகம் உங்களுக்கு சாதகமாக பலன்களை தரவுள்ளது. இந்த மாதம் உங்கள் இயல்பான சமநிலை மற்றும் நியாயமான அணுகுமுறை பல விஷயங்களில் வெற்றிகளை தேடித்தரும். மனதில் தெளிவு மற்றும் பொறுமையுடன் செயல்படுவது முக்கியமான முடிவுகளில் நல்ல பலன்களை தரும். ஒன்பதாவது வீட்டில் குரு இருப்பதால் பொதுவாக மகிழ்ச்சியாகவும் உற்சாகத்துடனும் காணப்படுவீர்கள். ஏனென்றால் ஆரோக்கியம் பொதுவாகவே நன்றாக இருக்கும். நாள்பட்ட நோய்களிலிருந்து ஓரளவு நிவாரணம் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. வேலைப்பளு அல்லது தொழில்முறை சவால்கள் காரணமாக மன அழுத்தத்திற்கு ஆளாக நேரிடலாம். மன அழுத்தத்தை நிர்வகிக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுப்பது நல்லது. நேரம் தவறி உண்பது, நேரம் தவறி தூங்குவது போன்றவற்றை தவிர்த்து சரியான நேர அட்டவணையை கடைபிடிப்பதும் நல்லது. குறிப்பாக எதிர்பாராத செலவுகள் சில நிதி சிக்கல்களை உருவாக்கலாம். எனவே பணத்தை கவனமாக செலவிடுவதும் சேமிப்பில் கவனம் செலுத்துவதும் அவசியம். உங்கள் வங்கி இருப்பு குறித்து குடும்ப உறுப்பினர்களிடம் பேசும்போது கவனம் தேவை. அதிக செலவு செய்திருந்தால் சங்கடங்களை சந்திக்க நேரிடலாம். அன்றாட கூலி பெறுபவர்களுக்கு கூடுதல் வருமானம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. அடுத்ததாக பணியிடத்தில் மற்றவர்களை விட பணிகளை முடிக்க விரும்புவீர்கள். போட்டி மனப்பான்மை அதிகமாக காணப்படும். உத்தியோகங்களில் இருப்பவர்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கும். அலுவலக பணிகளை கூடுதல் கவனத்துடன் செய்வது நல்லது. உங்கள் முயற்சிகள் மற்றவர்களால் பாராட்டப்படும். புதிய திட்டங்கள் அல்லது பொறுப்புகளை ஏற்க சரியான நேரமாகும். முடிவுகளை எடுக்கும் போது அவசரப்படாமல் அனைத்து விஷயங்களையும் ஆராய்ந்து செயல்பட வேண்டும். அரசு மற்றும் தனியார் துறைகளில் உள்ளவர்கள் நல்ல முறையில் செயல்படுவார்கள். வங்கி ஊழியர்களுக்கு மன அழுத்தம் இருக்கலாம். காதல் மற்றும் குடும்ப உறவுகளில் திருப்திகள் அதிகரிக்கும். உறவுகள் நிலையானதாகவும் உற்சாகமாகவும் இருக்கும். குடும்பத்தினருடன் சுற்றுலா செல்லவும் வாய்ப்புகள் உள்ளது. இது குடும்ப அமைதி மற்றும் சகோதரத்துவத்தை அதிகரிக்கும். வெளிப்படையான மற்றும் நேர்மையான உரையாடல்கள் மூலம் குடும்பத்தில் உள்ள தவறான புரிதல்களை நீக்க முடியும். குடும்பத்தில் நிம்மதி குறையும்படியான சில சம்பவங்கள் நடக்கலாம். நண்பர்கள், உறவினர்களிடம் கவனமாக பேசுவதும் பழகுவதும் நல்லது. மேலும் வெள்ளிக்கிழமைகளில் உங்கள் ராசியின் அதிபதியான சுக்கிர பகவானை வழிபடுவது நன்மைகளை தரும். ஸ்ரீ மகாலட்சுமிக்கு மஞ்சள் வஸ்திரம் அர்ப்பணித்து வணங்கி வர எல்லா நன்மைகளும் வந்து சேரும். பைரவரை வழிபடுவது அதிர்ஷ்டத்தை கூட்டும். இயலாதவர்கள், ஏழை எளியவர்களுக்கு உதவுவது நன்மைகளை கூட்டும். அது மட்டுமில்லாமல் துலாம் ராசியினரின் வாழ்க்கையில் திடீர் செலவுகள் வரும். அதன் தாக்கம் உங்கள் சேமிப்பை முழுவதுமாக பாதிக்கும். பணத்தின் முக்கியத்துவத்தை உணரும் நாளாக இருக்கும். சேமிப்பும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்வீர்கள். எதிர்காலம் குறித்து அதிகம் சிந்திப்பீர்கள். துலாம் ராசியினரின் காதல் வாழ்க்கை உறவுக்கும் உணர்வுகளுக்கும் இடையே போட்டிகளை நடத்தும். உங்கள் காதல் துணைவுடன் சிறு வாக்குவாதங்களில் ஏற்படலாம். உங்கள் விருப்ப வெறுப்புகள் உங்கள் காதல் துணைவியின் தேவைகளிலிருந்து மாறுபடலாம். இதன் விளைவாக யூகோ சண்டைகள் எழலாம். இருப்பினும் வெளிப்படையான பேச்சுவார்த்தைகள் மூலம் இந்த பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள்.
மாற்று மாநில நபரை காதல் செய்யும் நபர்கள் தங்கள் திருமணம் குறித்து ஆழமான சிந்தனைகளை கொண்டிருப்பீர்கள். உங்கள் பெற்றோரிடம் இது குறித்து பேசும் வாய்ப்பும் காணப்படுகிறது. உடன் பிறந்தவர்களின் உதவியுடன் உங்கள் திருமணத்தை விரைவில் முடிக்கும் வாய்ப்பும் காணப்படுகிறது. ஏற்கனவே திருமணம் முடித்த நபர்கள் தங்கள் குழந்தைகளின் நலனை மனதில் வைத்து சில முதலீடுகளை செய்யலாம். வீட்டை அலங்கரிக்கும் ஆடம்பர விஷயங்களில் கவனம் செலுத்தலாம். நிபுணர்கள் கூற்றுப்படி இந்த செலவுகள் முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு செலவு ஆகும். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்களை வாங்குவதில் தவறுகள் இல்லை. ஆடம்பர பொருட்களில் பணத்தை செலவு செய்வது நல்லது அல்ல. வீட்டில் உள்ள பெரியவர்களின் உடல் நலனில் அக்கறை காட்டுவதும் நல்லது என நிபுணர்கள் கூறுகிறார்கள். மேலும் தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரையில் முன்னேற்றத்திற்கான ஒரு மாதமாக இருக்கும். அதாவது உங்கள் முன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை பரிசாக அளிக்கும். உங்களுக்கே உரிய குணமான நிதானம் மற்றும் பொறுமை உங்கள் வெற்றிக்கு தேவையான வழிகளை காட்டிக் கொடுக்கும். அலுவலக பணி மேற்கொண்டு வரும் நபர்கள் பணியிடத்தில் உயர் அதிகாரிகளின் ஆதரவை பெறுவார்கள். மூத்த ஊழியர்களின் உதவியுடன் பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். உங்கள் கடமைகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவற்றை பெறும் வாய்ப்பும் காணப்படுகிறது. பண விஷயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருப்பதும் நல்லது. வியாபாரத்தில் போதுமான வருமானம் உங்களுக்கு கிடைக்கும் நிலையிலும் வருமானத்தை பாதிக்கும் வகையில் நீங்கள் ஒரு சில செலவுகளையும் செய்யலாம். உங்கள் எதிர்காலத்தையும் பாதிக்கலாம். எனவே பணத்தை செலவு செய்யும் முன்னர் அந்த ஒரு செலவு உண்மையில் அவசியம்தானா என சிந்தித்து அதன் பின்னர் செலவு செய்வதும் மிக மிக நல்லது. ஏனென்றால் குடும்பத்தில் சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகள் எழக்கூடும். பெரியவர்களின் ஆலோசனையை கேட்டு புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் வெற்றி பெறுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த வருத்தங்கள் நீங்கி நெருக்கங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை உங்கள் புதிய முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பை வழங்குவார்கள். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையில் குடும்பத்தினருடன் பேசி பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். அதேபோல் மகாலட்சுமி தேவியை வணங்குவது நல்லது. துர்க்கை அம்மனை வழிபடலாம். ஏழைகள் அல்லது தேவைப்படுபவர்களுக்கு வெள்ளை நிற உணவுப் பொருட்களான அரிசி, பால், தயிர் போன்றவற்றை தானம் செய்யலாம். அதிலும் முக்கியமாக துலாம் ராசிக்காரர்களின் ஜாதகத்தில் சுக்கிரன், சனி, புதன், குரு ஆகிய கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் அரசர் போல் உயர்வார்கள். அவர்கள் கண்ணியத்துடனும் அழகுடனும் சமநிலையுடன் ஆட்சி செய்வார்கள். சுக்கிரன் சனி யோகமும் சுக்கிரன் புதன் யோகமும் குரு சனி சேர்க்கையும் இவை துலாம் ராசியில் மிகுந்த வெற்றிகளை தரும். இந்த யோகங்கள் அவர்களுக்கு அதிகாரமும் கீர்த்தியும் கலை வாழ்க்கையிலும் பிரபலமும் தரும். அவர்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு முத்து, அவர்கள் எழுதும் ஒவ்வொரு வரியும் ஒரு மணிமாலை. ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்கள் எந்த துறையில் சென்றாலும் அவர்கள் அமைதியும் நயமும் கொண்டு செயல்படுவார்கள். அவர்கள் அரசாங்கம், சட்டம், கலை, டிசைன், நடிப்பு, பிஆர், ஆலோசனை, கம்யூனிகேஷன் துறைகளில் சிறப்பாக சுடர்வார்கள். அவர்களின் ஆளுமை இணைக்கும் சக்தி என்பதால் அவர்கள் மனித உறவுகளை வளர்க்கும் தொழில்களில் மிகுந்த வெற்றி காண்பார்கள். அவர்கள் ஒரு நிறுவனம் நடத்தினாலும் அந்த நிறுவனத்தின் முகம் அழகும் நம்பிக்கையும் கொண்டதாக இருக்கும். அவர்கள் அலுவலகத்திலும் அமைதியான தலைவர்களாக இருப்பார்கள். ஆனால் தீர்மானங்கள் சரி, தவறு என்ற தெளிவுடன் இருக்கும். மேலும் துலாம் ராசிக்காரர்களின் கிரக அமைப்பு அவர்களுக்கு வாழ்க்கையை நயத்துடன் வாழும் கலை கற்றுக் கொடுக்கிறது. அவர்கள் வெறும் வெற்றி பெற மாட்டார்கள், அவர்கள் வெற்றியை அழகாக பெறுவார்கள். அவர்கள் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் ஒரு சமநிலையின் பாடமாக மாறும். அந்த சமநிலைதான் அவர்களை அரசர் ராணி போல மாற்றும். அடுத்ததாக முழுக்க முழுக்க அதிர்ஷ்டங்கள் வரவிருக்கும் யோகங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு காலம் வரை அவர்களின் வெற்றி வட்டங்கள், வாழ்க்கை திருப்பங்கள், மன அதிர்வுகள், தெய்வீக வாய்ப்புகள் குறித்து பார்க்கிறோம். அதாவது துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை என்பது அதிர்ஷ்டத்தின் ஒளி, பொறுமையின் நிழல், நம்பிக்கையின் நடை எனும் மூன்று கோடுகளால் எழுதப்பட்ட கவிதை. அவர்கள் பிறப்பதே ஒரு கலைப்பாகம் போல. வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயமும் அழகான சீர்மை கொண்டது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரை இவர்களின் வாழ்வில் மறுபிறப்பு நிலைகள் நிகழவிருக்கின்றன. அதிர்ஷ்டம் கதவை திறக்கும். ஒவ்வொரு முறையும் துலாம் ராசிக்காரர் அதில் அமைதியுடன் நுழைவார், நம்பிக்கையுடன் தங்குவார், நயத்துடன் வெல்வார். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சுக்கிரன் அவர்களுடைய திசையில் தன்னுடைய ஆட்சி நிலையை வலுப்படுத்துகிறது. இதனால் துலாம் ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள், கலை சார்ந்த பிரபலங்கள், தங்கள் திறமையால் வெளிச்சம் பெறும் சந்தர்ப்பங்கள் இவற்றில் முதல் வெற்றி புள்ளி அடைவார்கள். பணத்தில் முன்னேற்றம், வீட்டை அழகுபடுத்தும் ஆசை, குடும்பத்தில் அமைதி இவை மூன்றும் ஒன்றாக சேரும். புதிய வேலைகள், புதிய வணிக வாய்ப்புகள், புதிய உறவுகள் தங்களின் வாழ்க்கையில் தங்கத்தின் ஒளியைப் போல பிரகாசிக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி இனிவரும் மாதங்களில் திருமண யோகம், சொத்து வாங்கும் யோகம், வெளிநாட்டு வாய்ப்புகள், புகழ், விருது, பதவி உயர்வு இவை அனைத்தும் துலாம் ராசிக்காரர்களின் அட்டவணையில் வரிசையாக காத்திருக்கும்.